வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல தான் என்ன பண்ணாலும் ராதிகா தன்னுடன் இருப்பார் என்று தவறாக கணக்கு போட்ட கோபி பாக்கியா வீட்டுக்கு ராதிகாவை கூட்டிட்டு போய் அவரோட குடும்பத்துடன் கும்மி அடித்தார். இதனால பார்த்து கடுப்பான ராதிகா நீயும் வேண்டாம் உன் சகவாசமும் வேண்டாம் என்று பெரிய கும்பிடு போட்டு கோபியை விட்டு போய்விட்டார். இதனால என்ன செய்வது என்று தெரியாமல் கோபி ராதிகாவை தேடி கெஞ்ச போய்விட்டார். ஆனால் ராதிகா தான் எடுத்த முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன், இனி நீங்களும் வேண்டாம், உங்கள் குடும்பமும் என்னை அவமானப்படுத்த தேவையில்லை, என்னையும் என் மகளையும் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும், எனக்கு ஒரு நல்லது பண்ண வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் என்னுடைய வீட்டுக்கு வர வேண்டாம், என்னுடைய மகளை பார்த்து பாச ராமாவையும் போட வேண்டாம் என்று கோபியை வீட்டை விட்டு துரத்தி விட்டார். இதனால விரக்தி அடைந்த கோபி மறுபடியும் குடிக்க ஆரம்பித்து நிதானம் இல்லாமல் பாக்கியா வீட்டுக்கு போய்விடுகிறார். அங்கே கோபி நிலைமை பார்த்ததும் பாக்கியா பரிதாபப்படுகிறார். உடனே இதுதான் சான்ஸ் என்று ஈஸ்வரியும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக அவன் என்ன பண்ணுவான், எல்லோரும் சேர்ந்து அவன் ஏன் இப்படி அலக்களிக்கிறீங்க, யார் என்ன சொன்னாலும் என் பையனை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, அவனை நான் அப்படி விடவும் மாட்டேன், அவன் கூட எப்பொழுதும் நான் இருப்பேன் என்று கோபிக்கு யாழ்ரா பண்ண ஆரம்பித்து விட்டார். இதற்கிடையில கோபி குடித்து விட்டு வந்ததால் நிதானத்தை இழந்து ராதிகா என்னை விட்டு போனது தப்பு, நான் அவளுக்காக இவ்வளவு விஷயங்கள் பண்ணி இருக்கிறேன், ஆனால் அவள் என்னை பற்றி யோசிக்கவில்லை, ராதிகாவை விட பாக்கியா தான் பெஸ்ட் என்பதற்கேற்ப கோபியை ராதிகா துரத்தியதால் பாக்கியாவிடம் தஞ்சம் அடைவதற்கு பிளான் பண்ணி பாக்கியாவின் மனசில் இடம் பிடிக்க ஐஸ் வைக்கிறார். பாக்கியா கோபியின் செயல்களை கண்டு கோபப்படாமல் பரிதாபப்பட்டு நிற்கிறார். ஆனாலும் கோபியை எப்படியாவது ராதிகாவுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று முடிவு பண்ணிய பாக்கியா விடிஞ்சும் விடியாமலும் ராதிகாவின் வீட்டு வாசல்ல காவல் காக்க ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில ராதிகாவின் அம்மாவை பார்த்து பேசும் வகையில் எப்படியாவது கோபியுடன் உங்கள் மகளை சேர்த்து வைக்க வேண்டும் என்று இருவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். ராதிகாவுக்காக இல்லாவிட்டாலும் கோபி அவஸ்தைப்படுவதை பார்த்து தாங்க முடியாத பாக்கியா ராதிகாவை சமாதானப்படுத்த போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.